Siragadika Aasai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து மீனா மீனான்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமா நம்ம மீனாவை கூட்டிட்டு வராங்க. எங்கங்க எங்க என்ன கூட்டிட்டு போறீங்க, ஒரு இடத்துக்கு வான்னு சொல்லிட்டு நேரா மீனாவை கூட்டிட்டு கோவிலுக்கு போறாங்க. அங்க போனா சீதா அங்க நின்றுட்டு இருக்காங்க. எதுக்காகங்க இங்க என்ன கூட்டிட்டு வந்திருக்கீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல சீதா உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே கில்ட்டியா இருக்கா, ஏன்னா உங்ககிட்ட தேவையில்லாத வார்த்தையை விட்டுட்டேன்னு சொல்லிட்டு அதனாலதான் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக நான் இப்படி பண்ணேன். இல்லையே கண்டிப்பா அவ அப்படி பண்ற ஆள் கிடையாது, அவ புருஷன்கிட்ட உங்களை வந்து மன்னிப்பு கேட்க வச்சா இவ கூடலாம் என்னால பேச முடியாதுன்னு சொல்லிட்டு மீனா பிடிவாதம் பிடிக்கிறாங்க. அக்கா நான் பண்ணது எல்லாமே ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு தான், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. எப்படி சீதா ஒவ்வொரு முறையும் வந்து உனக்கு ப்ரூவ் பண்ணணுமா, என் புருஷன் இதை பண்ணியிருக்க மாட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி உன்கிட்ட ஒவ்வொரு முறையும் நான் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கணுமா சொல்லு. நான் தான் பல முறை சொல்றேன், அவர் எது செஞ்சாலும் நியாயமா இருக்கும், அப்படி ஒருவேளை அவர் தப்பு பண்ணா கேட்குற முதல் ஆள் நானா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு, ஆனா அதை விட்டுட்டு உன் புருஷன் தான் உனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு நீ பேசுறது தப்பு இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே முத்து வந்து இங்க பார், சீதா ஏதோ தெரியாம பேசிட்டான், அதுக்காக நீ வந்து பேசுறது ரொம்பவே தப்பு, முதல்ல அதை நீ மாத்துன்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உனக்கு எப்படி உன் புருஷன் முக்கியமோ அந்த மாதிரி தான் அவளுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு என்ன செய்வாங்க மீனாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.